வணக்கம். இலங்கை செய்திகளுக்காக நான் ஹரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் சந்தையில் அரிசி பற்றாக்குறைக்கான காரணத்தை சுட்டிக்காட்டிய அமைச்சர் வசந்த சமரசிங்க, விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி செய்தியை கூறியுள்ள ஜனாதிபதி Anura Kumara. இனி விரிவான செய்திகள். கடந்த காலத்தில் ஆயுதமேந்திய JVP இயக்கத்திலிருந்து வந்த இன்றைய அரசாங்கம் ஈழத்தமிழ் இயக்கங்கள் பற்றியும் பேச தொடங்கியுள்ளது. போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் மற்றும் சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ள அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்ய முடியாது என தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறியதாவது, படலந்த வதை முகாம் மட்டுமல்ல, பல வதை முகாம்கள் இருந்தன. அவை தொடர்பில் விசாரணைகள் இடம்பெறும். அரசியல் கைதிகளை விடுவிக்க முடியும், ஆனால் அதனை உடனடியாக செய்ய முடியாது. நாம் ஆட்சிக்கு வந்து 4 மாதங்கள் தான் ஆகியுள்ளது. ஜனாதிபதிக்கு அதிகாரங்கள் இருந்தாலும் அதனை படிப்படியாக அதற்கான செயல்முறைகளூடாகத்தான் செய்ய முடியும். காணிகள் உடனடியாக விடுவிக்கப்பட்டுள்ளது. வடக்கின் கைத்தொழிற்சாலைகள் மீள் இயங்கு நிலைக்கு கொண்டு வந்துள்ளோம். வரவு செலவு திட்டத்தில் கூட முன்னைய அரசாங்கங்கள் ஒதுக்காத அளவு அதிக நிதியை நாம் வடக்கிற்கு ஒதுக்கியுள்ளோம். 1980ஆம் ஆண்டு கால பகுதியில் படலந்த வதை முகாம் மாதிரி பல வதை முகாம்கள் இருந்தன. தெற்கில் JVP UNP பிரிந்திருந்தது போன்று வடக்கில் LTT, EPDP, EPRLF என பிரிந்து செயற்பட்டிருந்தார்கள். வதை முகாம்கள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். தமிழ், சிங்கள, முஸ்லிம்கள் மட்டும் என எல்லோரும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். எல்லா பிரச்சனைகளும் உடனடியாக விசாரிக்க முடியாது. படிப்படியாக முன்னெடுக்கப்பட்டு இந்த நாட்டில் ஒரு நல்லிணக்கத்தை மீள்கட்டி எழுப்ப வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதில் JVP உடன் UNPயை ஏன் ஒப்பிடுகிறார் என்பதே குழப்பமாக உள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரோ, முன்னாள் இராணுவ தலைமை அதிகாரிகள் உட்பட நால்வருக்கு பிரித்தானிய அரசாங்கம் தடை விதித்தமையின் பின்னணியில் விடுதலை புலிகளுக்கு ஆதரவான சக்திகள் இருப்பதாக தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், விடுதலை புலிகளுக்கு ஆதரவான குழுக்கள் மீண்டும் தலை தூக்கியுள்ளன. எமது நாட்டின் ராஜதந்திர செயல்முறையும் வெளிவிவகார அமைச்சின் பணிகளும் பலவீனமடைந்துள்ளன. விடுதலை புலிகளுக்கு ஆதரவான சக்திகள் இதன் பின்னணியில் உள்ளன. அத்துடன் அல் ஜசீரா தொலைக்காட்சி நிகழ்ச்சியினூடாக ரணில் விக்ரமசிங்க மீது ஏதோ ஒரு வகையில் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று விடுதலை புலிகள் ஆதரவாளர்கள் திட்டமிட்டு செயற்பட்டுள்ளனர். இதனை மீண்டும் எழுச்சி பெற செய்ய அவர்கள் செயற்படுகிறார்கள். அதனுடன் தமிழ் மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. அதேபோல யுத்தத்தில் தமிழ் மக்களுக்கு எதிராக யுத்த குற்றச்சாட்டுகள் இடம்பெற்றுள்ளதாக கூறும் விடயங்களை விற்பனை செய்து அதில் வாழும் விடுதலை புலிகள் ஆதரவாளர்கள் சர்வதேசத்தில் இருக்கின்றனர். சிலர் ஈழத்தை அமைக்கும் நோக்கில் செயற்படுகின்றனர். மேலும் சிலர் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை விற்று சாப்பிடுவதையே தொழிலாக கொண்டுள்ளனர்.
அவர்களின் கண்காணிக்கப்பட வேண்டிய குழுவினரே. அவர்கள் சர்வதேச ரீதியில் உயர் பதவிகளை வகிக்கின்றனர். விசேடமாக ஐரோப்பா, கனடா ஆகிய நாடுகளில் உயர் பதவிகளை வகிக்கின்றனர். தற்போதைய அரசாங்கத்தின் அலட்சியமும் ராஜதந்திர விவகாரங்களின் திறமையின்மையும் இராணுவத்தினருக்கு எதிரான கடுமையான சூழ்நிலைகளுக்கு வழிவகுத்துள்ளது. இது இன்னமும் தீவிரமானதாகும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பெரேரோ தெரிவித்துள்ளார். காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை அப்பதவியிலிருந்து நீக்கும் பிரேரணை மீதான விவாதம் சித்திரை புது வருடத்தின் பின்னர் இடம்பெறும் என நாடாளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தேசபந்து தென்னகோனுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை விசாரிப்பதற்காக மூவரடங்கிய குழு ஒன்றை நியமிப்பதற்கான பிரேரணை மற்றும் அவரை பதவியிலிருந்து நீக்கும் பிரேரணை எதிர்வரும் 8ஆம் திகதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. அத்துடன் நிலையியற் கட்டளைகளின் பிரகாரம் குழுவை நியமிக்கும் பிரேரணை நாடாளுமன்றத்தில் 113 வாக்குகளால் நிறைவேற்றப்பட வேண்டும். பிரதம நீதியரசர் நியமித்த நீதிபதி, தேசிய காவல்துறை ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் இருவரின் இணக்கப்பாட்டின் பேரில் நியமிக்கப்பட்ட பிரதிநிதியும் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளார். அத்துடன் எதிர்வரும் 8ஆம் திகதி மூவரடங்கிய விசாரணை குழு நியமிக்கப்பட்டதன் பின்னர் தேசபந்து தென்னகோன் மீதான குற்றச்சாட்டுகளை விசாரிக்க சிறிது காலம் எடுக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. அதனுடன் மேற்படி குழுவின் அறிக்கை சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்டதன் பின்னர் தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிரேரணை சபையில் சமர்ப்பிக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி Anura Kumara இந்த வருடத்தின் சிறுபோகத்தின் போது நெல் விவசாயத்திற்கு மட்டுமல்ல மற்ற பயிர்களுக்கும் உரமானியங்களை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி மேலும் தெரிவிக்கையில், 3 வாரங்களுக்கு முன்பு அமைச்சரவையில் ஒரு முடிவை எடுத்தோம். இதுவரை நெல் விவசாயத்திற்கு மட்டுமே உரமானியங்கள் வழங்கப்பட்டு வந்தன. ஆனால் நெல் வயல்களில் பயிரிடப்படும் கூடுதல் பயிர்களுக்கு உரமானியங்களை வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். பிணையம் இல்லாமல் கடன் பெறக்கூடிய ஒரு முறையினை உருவாக்குவதாக நாங்கள் உறுதியளித்தோம். இப்போது அதை உருவாக்கியுள்ளோம். ஒரு இளம் தொழில் முனைவோர் தங்கள் தொழிலை காட்டி கைத்தொழில் அமைச்சிடமிருந்து சான்றிதழை பெறலாம். அதன் பின்னர் பிணையம் இல்லாமல் கடன் பெற்று புதிய தொழிலை தொடங்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க இலங்கையின் சந்தையில் செயற்கையான அரிசி பற்றாக்குறையை உருவாக்கி அரிசி விலையை அதிகரிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். பண்டிகை காலத்தை குறிவைத்து அரிசி ஆலை உரிமையாளர்கள் இவ்வாறு நுகர்வோருக்கு தீங்கு விளைவிக்கும் நடவடிக்கை எடுத்தால் மீண்டும் அரிசியை இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என வர்த்தக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் நெல் அறுவடையில் சுமார் 5ல் 3 பங்கு பெரும்போகத்தில் அறுவடை செய்யப்படுகிறது. ஆனால் நாட்டில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் பேரழிவுகள் காரணமாக குறித்த பருவத்திற்கான எதிர்பார்க்கப்பட்ட நெல்லை அறுவடை செய்ய முடியவில்லை. பெரும்போகத்தில் 2.9 மில்லியன் மெட்ரிக் டன் நெல் அறுவடை எதிர்பார்க்கப்பட்டாலும் அது 2.6 மில்லியன் மெட்ரிக் டன்னாக குறைந்துள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. அதனுடன் சந்தையில் கீரி சம்பா மற்றும் சம்பா பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது.
அத்துடன் பண்டிகை காலத்தில் நுகர்வோருக்கு அரிசி தட்டுப்பாடு இல்லாமல் வழங்கப்படுவதை உறுதி செய்ய அரசாங்கம் தலையிட்டு வருகின்றது என தெரிவித்தார். அதனுடன் பண்டிகை காலத்தை குறிவைத்து நுகர்வோர் விவகார அதிகார சபை முழுவதும் தனது சோதனைகளை விரிவுபடுத்தியுள்ளது. அதன்படி அரிசி இருப்புகளை மறைத்து வைத்திருக்கும் வியாபாரிகளையும் கட்டுப்படுத்தப்பட்ட விலையில் அரிசியை விற்பனை செய்யும் வியாபாரிகளையும் கண்டறிய இந்த சோதனைகள் மேற்கொள்ளப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தனக்கு வெளியிலிருந்து உணவு கொண்டு வர அனுமதிக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் Colombo சிறைச்சாலை அதிகாரிகளிடம் எழுத்துப்பூர்வமாக கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள கைதிகளுக்கு வழக்கமாக வழங்கப்படும் வசதிகள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்கவிற்கும் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி அவருக்கு ஒரு பாய், தலையணை, தட்டு மற்றும் கோப்பை வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அத்துடன் கண்டி தும்பர சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு வீட்டிலிருந்து உணவு கொண்டு வர சிறைச்சாலை அதிகாரிகள் சமீபத்தில் அனுமதி வழங்கியுள்ளனர். இதன் காரணமாகவே சாமர சம்பத்தும் தனக்கு வெளியிலிருந்து உணவு கொண்டு வர அனுமதிக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 3 ஊழல் குற்றச்சாட்டுகளின் பேரில் சாமர சம்பத் கைது செய்யப்பட்டு ஏப்ரல் 1ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க Colombo நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் Namal Rajapaksa தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறிய கருணாவை அரசாங்கம் தவறானவர் என சித்தரிப்பதாக தெரிவித்துள்ளார். மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், இந்த அரசாங்கம் நாட்டு மக்களின் பொருளாதார பிரச்சினைகளை தீர்ப்பதாக கூறி ஆட்சிக்கு வந்தது. அதனுடன் அதன் பின்னர் பொருளாதாரம் இன்னும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் குறைகளை சுட்டிக்காட்டுவோருக்கு எதிராக விசாரணைகள் நடத்தப்படுகின்றது. விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறிய கருணாவை தவறானவர் என்கின்றனர். அதன் மூலம் அமைப்பிலிருந்த மற்றையவர்களை சரியானவர்கள் என அரசாங்கம் மறைமுகமாக கூற வருகின்றது என தெரிவித்துள்ளார். மதுபோதையில் தனியார் பேருந்தை ஓட்டியதற்காக பேருந்து சாரதியின் உரிமத்தை வாழ்நாள் முழுவதும் ரத்து செய்ய பாணந்துறை தலைமை நீதவான் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீர்ப்பை வெளியிட்ட பாணந்துறை தலைமை நீதவான் சாம்பிக ராஜபக்ஷ குற்றம் சாட்டப்பட்டவருக்கு அபராதமும் விதித்தார். பாணந்துறையிலிருந்து களுத்துறைக்கு ஒரு தனியார் நிறுவனத்தின் ஊழியரை ஏற்றி சென்ற குற்றம் சாட்டப்பட்டவர் போக்குவரத்து போலீசாரால் சோதனை செய்யப்பட்டார். அத்துடன் மதுவின் வாசனை அவர் மீது தொடர்ந்து இருந்ததால் போலீசார் அவரை மேலும் விசாரித்தனர். அப்போது அவர் மது போதையில் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. சாரதி தனது பயணிகளின் உயிருக்கு ஆபத்தை விளைவித்ததான வாதத்தின் அடிப்படையில் பாணந்துறை தலைமை நீதவான் அவரது உரிமத்தை இடைநிறுத்தி அபராதம் விதித்தார்.